திருமகள் தேடி வந்தாள் பகுதி 34. ராஜாங்கத்தின் வீடு. ராஜாங்கம் வீட்டு வாசலில் வந்து நின்று தனது ரைஸ் மில்லில் வேலை பார்க்கும் ஒருவனுக்கு ஃபோன் செய்து கொண்டிருக்கிறார். என்னாச்சுப்பா, பரவாயில்லையா அந்த கணபதி அப்பாவுக்கு? ஆமாயா, நடேசன் தான். அவருக்கு என்னாச்சு, பரவாயில்லையா? சார், அவர் நல்லா இருக்காரு. என்ன ஆச்சு அவருக்கு? ஒன்றும் தெரியலைங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சரி, கூட யார் இருக்கா? இவன் தாங்க இருக்கான், கணபதி தான் இருக்கான். ஏன் இப்போ வண்டி ஓட்ட வரமாட்டானாமா? சரி, நெல்லை வேறு யாராவது டிரைவரை விட்டு கொண்டு வர வேண்டியது தானே? இல்லைங்க, அந்த அப்செட்டான வண்டியிலேருந்து நெல்லெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா? ஐயோ, அதெல்லாம் பழைய கதையா, அந்த பாக்கியெல்லாம் நம்மளாம் கொடுத்தாச்சே. இல்லையா, நான் அதை சொல்லலை. அந்த வண்டியோட ஓனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வண்டியை கணபதி தான் ஓட்டு வரான். சரி, அந்த வண்டி இப்போ பட்டறையில் இருக்குதான். எந்த ஊரில் இருக்குது? நாமக்கல் போயிருக்காங்க. யோ, அந்த கணபதினா கொஞ்சம் வண்டியை அடித்து ஓட்டுவாயா. 2 லோடு குறைஞ்சிருச்சு பார்த்தல. ஒரு நாள் வண்டி வராதால மில்லையை ரன் பண்ண முடியாமல் போயிடுச்சு பாரு. சரி, இது சரி வராது, நான் கவர்மெண்ட் லோடு தான் இதுக்கப்புறம் பிளான் பண்ணணும், பார்த்துக்கலாம் விடு. சரிங்க. ராஜாங்கம் ஃபோனை வைத்து விட்டு தம்பி என்று அழைக்க ஜீவன் உள்ளே இருந்து வெளியே வருகிறான். என்னாச்சுப்பா, ஜோசியர் என்ன சொல்கிறாரு? அப்பா, சொக்கலிங்க மாமா கொடுத்த தேதி ஓகேன்னு சொல்லிட்டார்ல. சரி, உன் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வா அப்பா என்று தயங்க, ஒன்றும் இல்லைப்பா, எங்கே உங்கள் அம்மாவை கூப்பிடு மேகலா என்று அழைக்க உள்ளே இருந்து ஜீவன் அம்மா மணிமேகலை வெளியே வருகிறார். சொல்லுங்கள். இல்லை, தம்பி ஜாதகமும் அந்த பொண்ணு நீலவேணி ஜாதகமும் நம்மகிட்ட தானே இருக்குது. ஆமாங்க, இங்கே தான் இருக்குது. அதான் இல்லை, அதாங்க அவர் பார்த்துட்டார், அப்புறம் எதுக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க? மேகலா, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு. அவர் பார்க்குறபடி பார்த்துக்கிட்டோம். நீ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகி வாயேன், நாம் 2 பேரும் போயிட்டு ஒரு தடவை அந்த நாட்டார்கிட்ட ஜாதகத்தை காட்டிட்டு வந்துடுவோமே. அப்போது ஜீவன் இடைமறித்து, அப்பா அதான் மாமா பார்த்துட்டார்ல, தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார், நீங்கள் எதுக்கு மறுபடியும் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க? ஏன்ப்பா அப்படிலாம் பண்ணுறீங்க? தம்பி, அவர் பார்த்துருக்காருப்பா, இல்லைன்னு சொல்லலை. நம்ம பங்குக்கு ஒரு தடவை போய் பார்ப்போம், அதான் நல்லது. ஏன்னா இது ரைஸ் மில் இல்லை, 2 நாளைக்கு லோடு வரலைன்னா 2 நாள் மில்லை நிறுத்திடலாம். ஒரு காலத்தில் நெல்லே வரலைன்னு வச்சுக்க, அப்படியே இதை ஓட்டாமலேயே ஓட்டலாக மாற்றிடலாம். சரியா? சின்னதாக ஒரு சினிமா தேட்டர்லாம் கூட மாற்றிடுவோம். வாழ்க்கை அப்படி இல்லைப்பா. சின்னதாக பிரச்சனை வந்தால் கூட சமாளிக்க முடியாத அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுடும். அப்புறம் யோசிப்போம், முன்னையே யோசிச்சிருக்கலாமே, இவ்வளோ தூரம் வந்திருக்க தேவையில்லையேன்னு.
சொக்கலிங்கம், சொக்கலிங்கத்துடைய மனைவி நிர்மலா, அவங்க பொண்ணு எல்லாமே நம்ம பார்வைக்கு நல்லவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க நம்ம சொந்தக்காரங்களாக ஆக போகிறாங்க அடுத்து. அப்படின்னா நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம விசாரிக்கணும், சரியா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளு. நீ உன்னுடைய ஃபாரின் ஒர்க்கு, குவைத் ஒர்க் இல்லாமல் பண்ணிட்டு தானே இருந்த. அங்கே நீ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே நாம் நிலத்தை சிவமாலைகிட்ட வாங்கினோம், கரெக்டாக? நீ கடையை கட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு என்கிட்ட சொன்ன. அப்போ நான் என்ன சொன்னேன்? ஃபாரினில் உன்னுடைய பிஸ்னஸை நிறுத்தாத, அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கட்டும்னு சொன்னேன். நீ இல்லைப்பா, அது டெண்டர்லாம் முடிய போகுது, இதுக்கப்புறம் நான் இந்தியாவிலேயே இருந்து நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அது வரைக்கும் நீ ஃபாரின் கன்ஸ்ட்ரக்ஷன் அது இதுன்னு சொல்லி வாரம் ஒரு தடவை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு தானே இருந்த. மணிமேகலை அவர் சொல்வதை ஏதோ உள்ளர்த்தம் இருப்பது போல உற்று அதை கவனித்து கொண்டிருந்தாள். ஜீவன் புரியாமல் அப்பா சொல்வதை கேட்டுக்கொண்டே நின்றிருந்தான். மேற்கொண்டு ராஜாங்கமே பேச ஆரம்பித்தார். சரியா? அப்போது அந்த ஜோசியர் ஒரு நாள் வழியில் நம்மளை பார்த்து சொக்கலிங்கம் சம்பந்தத்தை பற்றி நம்மக்கிட்ட சொன்னார். உனக்கு ஞாபகம் இருக்கா மணிமேகலை? ஆமாம், சொல்லுங்கள். அப்போது நானும் சரி, நம்ம ஜோசியர் தானே, தம்பிக்கு ஏதோ நல்ல வரனை கொண்டுட்டு வர்றாருன்னு சொல்லித்தான் நம்ம தம்பியோட ஜாதகத்தை கொடுத்து சொக்கலிங்கம் தன்னோட பொண்ணோட ஜாதகத்தையும் கொடுத்தாரு. பார்த்தோம், பொருத்தம் பரவாயில்ல. ஆனால் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல, அது வரைக்கும் உனக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாரினில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நாம் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். அப்போது உனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஆமாப்பா, ஜீவன் சற்று தடுமாறி பதில் சொன்னான். அது என்னன்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்து. அப்போது ஜீவன் அன்றைய ஞாபகத்தை தனது நினைவுக்கு கொண்டு வந்தான். ஜோசியர் வீடு, ராஜாங்கம், ராஜாங்கத்தின் மனைவி மணிமேகலை, ஜீவன் இவர்கள் மூவரும் ஜாதகம் பார்த்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அப்போது ஜோசியர், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் நல்லா அமைஞ்சிருக்கு, சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணி வைங்க, தொழில் ஓஹோன்னு வரும். சரிங்க ஜோசியரை, வீட்டில் கலந்துக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம். நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அந்த சொக்கலிங்கத்திட்ட சொல்லிவிடுவேன். ஒரு நல்ல நாளாக பார்த்து அவங்கள உங்கள் வீட்டுக்கு பெண் கேட்க வர சொல்லுவேன், சரியா? சரிங்க ஜோசியர், அப்போ நான் கிளம்புறோம். ஜோசியரிடம் பேசி கொண்டிருந்த போது 2-3 முறை ஜீவனது ஃபோன் ஒலித்து கொண்டே இருந்தது. ஜீவன் அதை கட் பண்ணி கொண்டிருந்தான். வெளியே வந்த ராஜாங்கம், டேய், ஒரு இடத்துக்கு முக்கியமான வேலையாக வந்தோம்னா அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடு, இல்லைன்னா சைலண்டில் போடு. எத்தனை தடவை சொல்கிறது உனக்கு? ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னு கேட்க முடியாத மாதிரி உன் ஃபோன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கே. இல்லைப்பா, அது ஃபாரின் கால், நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அங்கேருந்து ஓனர் பண்ணுறாரு. டேய், முதல்ல அந்த ஃபோனை பண்ணுறா, என்னன்னு கேளு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்துற போது. அப்போது ஜீவன் தனது ஃபோனிலிருந்து வந்த ஃபாரின் காலுக்கு மறுபடியும் வாட்ஸ்அப் கால் செய்தான்.
சார் வணக்கம் சார், நான் ஜீவன் பேசுகிறேன். வேறு ஒரு ஃபேமிலி மீட்டிங்கில் இருந்தேன் சார், அதான் உடனே உங்கள் ஃபோனை எடுக்க முடியல. இப்போ வெளியில் வந்து தான் சார் பேசுகிறேன். ஜீவன், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ரிமார்க் ஆகிருக்கு சார். என்ன சார் சொல்கிறீங்க? கரெக்டாக தானே சார் போயிட்டுருக்கு? கரெக்டாக தானே கட்டிகிட்ருக்கோம்? நாம் கரெக்டாக தான்ப்பா கட்டிகிட்ருக்கோம். ஆனால் அது லேண்டு அப்ரூவல் லேண்டுன்னு நம்மக்கிட்ட சொல்லி அந்த ஷேக்கு ஏமாற்றிருக்கான்ப்பா. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு 6 மந்த்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்குது. அது பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். நாம் அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் நீங்கள் ஊரில் இருங்க சார். வேறு ஏதாவது ப்ராப்ளமா? ப்ராப்ளம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை, இடத்துல தான் ப்ராப்ளம். நமக்கு இடம் வாங்கி கொடுத்தார் இல்லையா? ஆமாம் சார், அந்த கேரளாக்காரர் தீபக் மேனன் ஒருத்தர். ஆமாம், அவர் சரியாக டீல் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம் அண்ணா, நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. ஓகே சார், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், உங்கள் விஷயத்தை கண்டினியூ பண்ணுங்கள். Okay okay sir, okay sir என்று ஃபோனை வைக்க ராஜாங்கம் கேட்டார், என்னாச்சுடா, ஏதாவது ப்ராப்ளமா? ஆமாப்பா, நம்ம குவைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ அப்ரூவல் ப்ராப்ளம் இருக்கு போல் இருக்கு. ஒரு 6 மந்த்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை தள்ளி வைக்கலான்னு சொல்கிறாங்களாம். மற்றபடி ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, அப்ரூவல் கிடைச்ச உடனே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு இப்போ தான் ஓனர் பேசினார். சரிப்பா பார்த்துக்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நம்ம இங்கேயே ஒரு நல்ல இடத்துல கடையை கட்டி நாம் இந்தியாவிலேயே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்ப்பா. விடுங்க தம்பி, எதோ இருந்தாலும் யோசித்து முடிவெடுப்பா. ஏங்க விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, எல்லாம் சரியாக தான் இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் நீங்களும் குழம்பி அவனையும் குழப்பிட்டு இருக்காதீங்க. வாப்பா போகலாம். மணிமேகலை தனது கணவன் ராஜாங்கத்திடம் சொல்லி அங்கிருந்து மூவரும் காரில் ஏறினார்கள். இதை நினைவுபடுத்தியவன் ராஜாங்கத்தை பார்த்தான். ஆமாப்பா, ஜோசியர் வீட்டுக்கு போயிட்டு வெளியில் வந்த உடனே தான் எனக்கு அந்த ஃபோன் வந்துச்சு. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளு. அடுத்த 3 நாளில் சிவமாலைக்கிட்ட இருந்து, அதான் நாம் நிலத்தை வாங்கினோமே, ஆமாம் ஞாபகம் இருக்கா? அவங்க தம்பி வெங்கடாசலம் தான் நம்ம நிலம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணான். சிவமாலை நம்மக்கிட்ட நிலத்தை தர்றதுக்கு ஒத்துக்குச்சு. அன்னைக்கே நாம் அட்வான்ஸ் 10 லட்சத்தை கொடுத்தோம். ஆமாம், நாம் என்ன கேட்டோம்? ஏம்மா நிலத்தில் ஏதாவது பில்டிங் கட்டலான்னு இருக்கிறோம், நிலத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டோம். அந்த அம்மா என்ன சொன்னாங்க? அப்போது மணிமேகலை தான் சொன்னான், ஏங்க அதை நம்ம வீட்டில் வச்சு தானேங்க பேசணும். சரி உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீ சொல்லு.
அப்போது சிவமாலை, நீங்கள் நாளைக்கு கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிடுங்க, என் தம்பி ஒரு பிரச்சனை இல்லை, நான் கையெழுத்து போட சொன்னால் அவன் போட்டுருவான். ஏம்மா சிவமாலம்மா, வேறு ஏதாவது வில்லங்க இருக்கா உங்கள் நிலத்தில்? ராஜாங்கம் கேட்டார். இல்லைங்க, என் தம்பி தாங்க பிரச்சனை பண்ணுவான், அதை நான் பேசி சமாளிச்சுக்கிறேங்க, அது வேறு ஒரு ஃபேமிலி பிரச்சனைங்க, சமாளிச்சுக்கிறான். அப்போது வீரமுத்துவும் உடன் இருக்கிறார். ஏங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு தானே முடிவெடுத்தீங்க? ஆமாம் சார், ஆமாம் சார். சிவமாலை ராஜாங்கம் கொடுத்த 10 லட்சம் ரூபாயை வாங்கி கொண்டு அதற்கான கையெழுத்தையும் போட்டார். உடன் வேதாச்சலம், அவனுடைய தம்பி வேதாச்சலமும் இருந்தாங்க. மணிமேகலை இதை நினைவுபடுத்தி சொல்ல, ஜீவன் எதற்காக இப்படி இதையெல்லாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார் அப்பா என்று யோசித்தான். மேற்கொண்டு ராஜாங்கமே பேச ஆரம்பித்தார். சரியா, அடுத்த நாளே நீ அஸ்திவாரம் போட காங்கிரீட்லாம் போட்ட, சிமெண்ட்டு மணல் கொண்டு வந்து இறக்குன, 1க்கு 2 பல்கல் லாரியை கொண்டு வந்து வேலை பாதி போயிட்டு இருக்கும்போதே நல்ல சிவம்னு ஒருத்தன் எங்கே இருந்தோ வந்தான், சிவமாலையோட தம்பின்னு சொல்லிக்கிட்டு. அது வரைக்கும் அவன் எங்கே போயிருந்தான்னு தெரியல. திடீர்னு வந்து நீங்கள் பில்டிங் கட்டிகிட்டு இருக்க இடம் அங்கே பூர்வீக சொத்து, இதை நாங்கள் விற்க மாட்டோம், கொடுத்த அட்வான்ஸை திரும்ப வாங்கிங்கன்னு சொன்னான். சொன்னாரா? ஆமாம் என்பது போல் தலையாட்டினான். அதுக்கப்புறம் 20 நாள் கழித்து உங்கள் 2 பேர் ஜாதகத்தையும் பார்த்து சொக்கலிங்கமும் நிர்மலாவும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. நாம் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் என்னாச்சு? ஜீவன் தந்தையை கேள்வியாக பார்த்தான். ராஜாங்கமே மறுபடியும் ஆரம்பித்தார். அந்த பொண்ணு, அதான் சொக்கலிங்கத்தோட பொண்ணு நீலவேணி, அளவுக்கு அதிகமாக மாத்திரையை சாப்பிட்டுட்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். அவர் பேசிக்கொண்டிருந்த போது ஜீவனுக்கு வியர்த்து கொட்டியது. நீ என்ன சொன்ன? அந்த பொண்ணை அந்த ஸ்வீட் கடை ஓனர் மன உளைச்சல் ஏற்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டான்னு சொன்னேன். அதனால் நாம் என்ன பண்ணோம்? அந்த கடைக்கார பையனை அவங்க கடைக்கே தேடிட்டு போனோம் மிரட்டுறதுக்கு. நல்ல வேலையாக அன்றைக்கி அவன் கடையில் இல்லை. அதுக்குள்ளே என்ன நினச்சி, நல்ல சிவன் போலீஸில் நில பிரச்சனையை கம்ப்ளைண்ட்டாக கொண்டு வந்திருக்காரு. அது தெரியாமல் நாம் அந்த பொண்ணை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் ஸ்வீட் ஸ்டாலுக்கு போனோம். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போனோம். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நாம் போகவே இல்லை ரெண்டு பேரும். அதுக்கு அடுத்த நாள் நீ தான் அந்த முருகனை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்த, சரியா? ஜீவன் ஆமாம் என்பது போல சுரத்து இல்லாமலே தலையாட்டினான். முருகன் உங்ககிட்ட என்ன சொன்னான்? நீ யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியோ அந்த ஸ்வீட் ஸ்டால் ஓனர் சிவகுமார் தான் நீலவேணிக்கு ஹாஸ்பிட்டல் கூட இருந்து ஒத்தாசையாக கூட மாட இருந்து உதவி செஞ்சிட்ருக்கிறதா சொன்னான். அவன் மூலமாக உனக்கு தெரிஞ்சதில்ல?
அப்போது அந்த ஸ்வீட் ஸ்டால் ஓனர் அந்த பொண்ணை மன உளைச்சல் ஏற்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கான்னு நீ சொன்ன, அதாவது உனக்கு வந்த தகவல் அது தப்பானதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட, கரெக்டா? அதுக்கப்புறம் நீ போய் சொக்கலிங்கத்தை கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் மனசை மாற்றி, சொக்கலிங்கம் அவர் பொண்டாட்டியோட மனசை மாற்றி, அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவர் பொண்ணோட மனசை மாற்றி இப்போது இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுருக்காங்க, கரெக்டா? இதுக்கிடையில் உன் தங்கச்சிக்காரி அபிநயா அந்த வீட்டுக்கு போய் சொந்தம் கொண்டாடிட்டு வேற வந்துட்டுருக்கா. இப்போது உன் தங்கச்சி அந்த பொண்ணும் வெளியிலெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் ரைஸ் மில்லுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருந்த லாரி இத்தனை வருஷமும் இல்லாமல் திடீர்னு அப்செட் ஆகி ரோட்டில் நெல் மூட்டையெல்லாம் சரிஞ்சு நிற்கிது. என்ன சரி, அப்புறம் சரியாயிடுச்சுன்னு வச்சுக்க. இப்போ அந்த லாரியை ஓட்டினவருடைய அப்பா ஹாஸ்பிட்டலில் திடீர்னு முடியாமல் படுத்திருக்கார். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நாம் கட்டின கடை நின்றுடுச்சு, நீ குவைத்தில் கட்டின அவ்வளோ பெரிய பில்டிங் அப்ரூவல் இல்லாமல் நின்றுடுச்சு, நல்லா இருந்த பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறா, தேவையில்லாமல் இடப்பிரச்சனை, நல்லா சிவன் ஸ்டே ஆர்டர் வாங்கி நம்மளை கட்ட விடாமல் பண்ணிட்டார். இப்போ நாம் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். திடீர்னு சொக்கலிங்கம் வந்து ஜாதகத்தை பார்த்தாச்சு, தேதி குறிச்சாச்சு, நான் சொல்கிற தேதியில் நீங்கள் ஒரு தேதியில் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்கிறார். நீ அந்த விஷயத்தை மேலோட்டமாக பார்க்குற தம்பி, நான் அதுக்குள்ளே வேறு ஏதாவது விஷயம் ஒளிஞ்சிருக்குதா மறைஞ்சிருக்குமா அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா உனக்கு எனக்கும் அனுபவத்துக்கும் வயசுக்கும் வேற இல்லையா, நீ என் புள்ள, எதுக்கு சந்தேகம்? உரிய இடத்துல ரெண்டு இடம் ஜாதகத்தை கொண்டு போவோம். என் மனசில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பயமும் விலகட்டும். ஏன்னா இது என் பையனுடைய வாழ்க்கை, அவன் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன் என்று சொல்லி முடித்துவிட்டு தனது மனைவியை பார்த்தார். என்ன மேகலா, நான் சொல்கிறத பற்றி நீ என்ன நினைக்கிற? உண்மைதாங்க, எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது நீங்கள் சொல்லும்போது என்று சொன்னவள் தனது மகனை பார்த்து, தம்பி அவசரப்பட வேண்டாம்ப்பா, அப்பா சொல்கிறத கொஞ்சம் கேளுப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் போய் வேற ஒரு இடத்துல அந்த ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு தடவை பார்த்துட்றோமே, அவர் என்ன சொல்கிறாரதை வச்சு நம்ம முடிவெடுப்போம். அப்போது குழப்பமாக ஜீவன் அம்மாவை பார்க்கிறான். அப்போது ராஜாங்கம் சொல்கிறார், தம்பி பயப்படாத, உனக்கு என்ன நல்லதோ எது நல்லதோ அதுதான் நடக்கும், அதுக்கு தான் நான் போராடுறோம், சரியா? சரி மேகலா, நீ சீக்கிரம் ரெடியாகு, நாம் ஒரு தடவை அந்த நாட்டார்கிட்ட கொண்டு போய் ஜாதகத்தை காட்டிகிட்டே வந்துடுவோம். இதை வந்துடுறேங்க. மணிமேகலை உள்ளே செல்கிறாள். அப்போது அபிநயா, எங்கே கிளம்புறீங்க, நானும் உங்கள் கூட வரட்டுமா என்று வெளியே வந்தாள். ஏய், எங்கேயாவது நீ வெளியே போய் தான் ஆகணுமா அவசியம்? அமைதியாரு. நானும் உங்கள் அப்பாவும் அண்ணன் ஜாதகத்தையும் அந்த பொண்ணு வேணி ஜாதகத்தையும் கொண்டு போய் வேற ஒரு ஜோசியத்தை காட்ட போதும். சரியா? அது வரைக்கும் நீ வீட்டில் இரு அமைதியா என்று சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்றாள். அபிநயா தனது அண்ணனிடம் சைகையிலேயே ஏன் என்னாச்சு என்று கேட்க, தனக்கும் ஒன்றும் புரியவில்லை என்பது போல அவனும் செய்கையில் சொன்னான். சரி, எனக்கு பசிக்குதே, நான் போய் சாப்பிட்றேன். அபிநயா உள்ளே செல்ல சற்று நேரத்திற்கெல்லாம் மணிமேகலை தயாராகி வெளியே வருகிறாள். மணிமேகலையும் ராஜாங்கமும் காரில் ஏறி இருவர் ஜாதகத்துடனும் செல்கிறார்கள். ஜீவன் குழப்பமடைந்தவனாக அங்கிருந்த சோபாவில் அமர்கிறான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 35.